Welcome back to our channel. நான் தான் உங்கள் நந்தினி அஃபீஷியல் பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ, நான் ரொம்ப நாள் கழித்து நான் லாங் வீடியோ போடுறேன். நாள் கழித்து லாங் வீடியோ போடுறேன். அது என்னதுன்னா, புதுசாக இன்றைக்கி ஒரு டிஷ் வந்து ட்ரை பண்ண போகிறேன். அது என்னென்னா, பிரண்டையில் சட்னி செய்ய போகிறேன். பாருங்க, ஃபஸ்ட் டைம் செய்ய போகிறேன். இது நாள் வரைக்குமே நான் இந்த சின்ன வயசுலேருந்தும் சரி இப்போ வரைக்குமே அந்த பிரண்டை சட்னி நான் சாப்பிட்டதே கிடையாது, நான் செஞ்சதும் கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் செய்ய போகிறேன். இது க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே நான் படுற அவதி அப்பா. இது வந்து முள் முள் முள்ளாக ஏதோ இருக்குது. ஆனால் அது கஷ்டப்பட்டு எண்ணெய் கையில் தடவிட்டு தான் இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்க. இது க்ளீன் பண்ணுறது வேணால் கஷ்டமாக இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு ஹெல்தி. மூட்டு வலிக்கு, பசி எடுக்காத குழந்தைங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி, பசி எடுக்கலைன்னா இந்த பிரண்டை சட்னி சாப்பிட்டா பசி எடுக்கும், மூட்டு வலி கை கால்லாம் வலியெல்லாம் போயிடும். ஓகேவா? இப்போ நம்ம வந்து பிரண்டை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பிரண்டை சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செய்யலான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கணும். அப்புறம் வந்து இந்த பிரண்டை க்ளீன் பண்ணி வச்சுக்கிறோம் இல்லையா, இதில் போட்டு நல்லா இதாக பண்ணணும். ஐயோம்மா, எனக்கு பயமாக இருக்குது, அதனால தான். பிரண்டை வந்து இதில் எண்ணெயில் கொஞ்சம் வதக்கிக்கணும். மேலாமல் தேவையான பிரண்டை சட்னிக்கு தேவையான பொருள் வந்து 2 தக்காளி எடுத்துக்கிறேன், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, 10 பல் பூண்டு, 4 காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் கொஞ்சமாக உரிச்சிக்கணும், அப்புறம் தேங்காய். இதுதாங்க தேவையான பொருள். நல்லா கேர்ஃபுல்லாக வதக்குங்க பிரண்டையை. எண்ணெய்லாம் மேலே தெரிச்சிருச்சு, இங்கெல்லாம் மேலெல்லாம் தெரிச்சிருச்சு. கேர்ஃபுல்லாக செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். ப்ரௌனிஷ் ஆகணும், கொஞ்சம் ப்ரௌனிஷ் ஆகிடுச்சி. இப்போ ப்ரௌனிஷ் ஆகணும். பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சா, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சிங்களா? முன்னத்துக்கு இப்போ கலரு மாறின மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். சின்ன வெங்காயம் இருக்கு இல்லையா, சின்ன வெங்காயத்தை இல்லை சாரி, ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். உளுத்தம்பருப்பு இருக்கு இல்லையா, எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இந்த உளுத்தம்பருப்பு இந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். எப்படி புரியுது பாருங்க. அப்புறம் இந்த சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். பாபா அச்சோ, எனக்கு கொஞ்சம் என்னை சமைக்கிறதுனா கொஞ்சம் பயமாக இருக்குங்க. என்ன பூண்டு போட்டுக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு எடுத்துக்குங்க. நான் 10 பல் பூண்டு எடுத்துக்கிறேன். அப்புறம் வரமிளகா ஒரு 4-5 காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க.
இதெல்லாம் கொஞ்சம் கிளறிக்கலாம். செய்கிறேன். வெங்காயம் வணக்கும் போதே செம்ம வாசம் அடிக்குது. காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். மிளகாத்தூள் இதெல்லாம் போடக்கூடாது, வரமிளகாய் மட்டும்தான். பச்சை மிளகாய் போட்டிங்கன்னா அது ருசி தெரியாது. வரமிளகாய் போட்டால் மட்டும்தான் அது நல்லா டேஸ்ட்டாக கொடுக்கும். நான் ஃபஸ்ட் டைம் செய்கிறதுனால பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தான் பண்ணினேன். நல்லா வந்து பாருங்க, இந்த பிரண்டை இந்த கலரில் இருக்கணும். வணக்குனீங்கன்னா எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக வணக்கணும், முருகலாக வணக்கணும். அப்படின்னா தான் நல்லாயிருக்கும். பாருங்க, சின்ன வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு, ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி பெருசு பெருசாக நான் 2 தக்காளி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ எத்தனை தக்காளியோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. இது நல்லா குழைவாக வணக்கணும். தக்காளி இதில் இருக்கிற ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு சத்து கொடுக்கும். சின்ன வெங்காயம், அப்புறம் வரமிளகாய், இதெல்லாம் மிஸ் பண்ணாமல் எல்லா பொருளுமே நீங்கள் சேர்த்துக்கணும். அப்போனா தான் இந்த சட்னிக்கு டேஸ்ட்டு நல்லா கூடுதலாக கிடைக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. அப்போனா தான் வெங்காயம் தக்காளி எல்லாம் சீக்கிரம் குழைவாகும். கொஞ்சமாக இதில் மஞ்சள் பொடி போட்டுக்குங்க. இதில் எள்ளெல்லாம் கருப்பு எள்ளெல்லாம் சேர்ப்பாங்க, அதெல்லாம் நான் சேர்க்கலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. நானே இந்த சட்னி செய்கிறதுனால எனக்கு தெரியல எப்படி நம்ம செய்யலாம், நம்ம வாங்கிட்டோமே, ஐயோ இது வேஸ்ட் ஆயிருமே அப்படின்ட்டு தான் ஒரு ஐடியா வந்துச்சு. யூடியூப் இருக்கு இல்லையா, யூடியூப்பை பார்த்து நம்ம அந்த சட்னி செய்யலான்ட்டு தான் அப்புறம்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் என்ன, இது வந்து அந்த வாழைப்பூ இருக்கு இல்லைங்களா, அந்த வாழைப்பூவும் இதுவும் ஒன்று. வாழைப்பூ எப்படி கஷ்டப்பட்டு அது நம்ம க்ளீன் பண்ணவே முடியாது. ஆனால் அது சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி தான் பிரண்டையும் க்ளீன் பண்ணுறது கஷ்டம். ஆனால் எப்படி இருக்குன்னு தெரியல, நான் இது வரைக்கும் நான் சாப்பிட்டது கிடையாது. அப்புறம் நான் செஞ்சதுக்கப்புறம் தான் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன், ஓகேவா? இதில் நம்ம பாருங்க, அந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காய் போட போகிறோம், சரிங்களா? நீங்கள் துருவி போடுங்க, நான் துருவலை அப்படியே தான் அரிஞ்சு போட்டிருக்கேன். நீங்கள் தேங்காய் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க.
தேங்காய் போட்டுங்க. அப்புறம் மல்லி இலை போட்டுக்கோங்க. மல்லி இலை போட்டிங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வாசமாக இருக்கும், நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். நான் சொல்கிறேன் பாருங்க, நான் இது வரைக்கும் செஞ்சதில்லை, ஆனால் சொல்கிறேன் நான். எப்படி இருக்குன்னு தெரியல, செஞ்சதுக்கப்புறம் தான் வாயில் வைக்க முடியுமா இல்லை வைக்க முடியாதான்னு தெரியும். நல்லா தான் இருக்குன்னு ட்ரை பண்ணுற வாசனை வச்சு கண்டுபிடி செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குன்னு. இது நல்லா கொஞ்சம் குழைவாக ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் இப்போ புளி சேர்த்துக்கலாம். புளி கொஞ்சம் சேர்த்துக்குங்க, அப்படின்னா தான் கொஞ்சம் டேஸ்ட்டாக கொடுக்கும், கெட்டு போகாது. பிரண்டை வந்து தனியாக தான் அது அரைக்கணும். நான் வந்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சட்னி எப்படி செய்வோம் இல்லையா, புதினா சட்னி, அந்த மாதிரி வணக்கி விட்டு நல்லா அரைக்க போகிறேங்க. நல்லா இந்த துவையெல்லாம் ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கலாம். அதில் போட்டு அரைச்சிக்கலாம். ஆயிடுச்சா? இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், அதிகம் சேர்க்கக்கூடாது. அரைச்சாச்சு, கொர கொரப்பாக போட்டுக்கலாம். எந்த அளவுக்கு உளுந்தம்பருப்பு போடுறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வந்து அரைச்சி ஊற்றி மிக்சியில் இருக்கிற கொஞ்சமாக கழுவி தண்ணி ஊற்றணும், அதிக தண்ணி ஊற்றக்கூடாது. இது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். நல்லா இந்த சைட்லலாம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு 5 நிமிஷம்லாம் 10 நிமிஷம் இந்த மாதிரி மீடியம் அடுப்பு வந்து ஸ்லோவாக வச்சுட்டு கிண்டி விட்டுட்டே இருக்கணும். அப்படின்னா தான் இந்த பச்சை வாடை போகும். உடனே ஆஃப் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நேரத்துக்கு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்து அந்த பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறம் இதை எடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சட்னி ரெடி, பிரண்டை சட்னி ரெடி. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்கிறேன் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு சொல்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைம் செஞ்சேன் இல்லையா, எல்லா குழம்புமே செஞ்சுருக்கேன். பட் ஆனால் இது பிரண்டை சட்னி நான் செஞ்சது கிடையாது. இதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். பாருங்கள்.
புளிப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும். ஆனால் இது பிரண்டை சட்னின்னா சொல்ல முடியாது, வேறு ஏதோ சட்னி மாதிரி இருக்குது. ஆனால் டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக செஞ்சுருக்கேன், பரவாயில்ல. இன்னும் அந்த பிரண்டையை வந்து க்ளீன் பண்ணுறது மட்டும் தான் கஷ்டமாக இருக்கும். அந்த க்ளீன் பண்ணி தான் கையில் இன்னமும் அந்த சொர சொரன்னு முள் மாதிரி இருக்கா, அதில் இன்னமும் அது ஒரு மாதிரியாக இருக்குது. அது க்ளீன் பண்ணுறது கஷ்டம். பட் ஆனால் அது ஹெல்த்தி. இந்த பிரண்டை சட்னி நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் எப்படி இருக்குன்னு நான் செஞ்ச மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.